இன்றைய தினம் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை எட்டு மணிக்கு பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வணக்கம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வறுமை விலகும் நாள். வசதி பெருகும் நாள். நல்ல நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய நாள். வரவேண்டிய லாபம் முழுமையாக வரவில்லை. உதாரணத்திற்கு ஐந்து பழங்கள் வாங்குகின்றீர்கள் காசு கொடுத்து, வீட்டிற்கு வந்து பார்த்தால் மூன்று அழுகி இருக்கிறது. இது போன்ற நஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படலாம். கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எடுத்த செயல் நல்லபடியாக முடியும் நாள். நாம் ஏதேனும் ஒரு வேலையை செய்து அந்த வேலையின் முடிவில் மனம் திருப்தி அடைந்தால் அதுதான் பூரண வெற்றி. அந்த வெற்றி உண்டு உங்களுக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆளாளுக்கு பழி சொல்லுகின்றார்கள். நீ இப்படி செய்திருக்க வேண்டும், அப்படி செய்திருக்க வேண்டும், இதை ஏன் இப்படி செய்தாய்? இந்த கேள்விகள், இந்த விமர்சனங்களை எல்லாம் இன்று தாங்கவே முடியவில்லை, அந்த அளவுக்கு கஷ்டம் தருகிறது என்று நீங்கள் எண்ணுகின்ற அளவுக்கு சில செயல்கள் இன்று உங்களுக்கு நடக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உங்கள் செல்வாக்கு கூடும் நாள். இப்பொழுது கிரிக்கெட் விளையாட்டிலே ஒரு வீரர் சதம் அடித்தார், அந்த நாள் அவருக்கு எப்படி அப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அதில் நிறை காண்பதற்கு பதிலாக குறை காண்பார்கள் பலர். இந்த கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் எதிர்பாரா இடத்திலிருந்து வரும். சற்று விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது புது யோசனை, புது உறவு, புது வரவு, புது தொடக்கம் இவைகளெல்லாம் நன்மையை செய்யும் நல்ல நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கருத்து போர் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இதனால் ஆரம்பித்த காரியம் முடிவதற்கு தாமதம் ஆகும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்த கருத்துடையவர்கள் ஒருங்கிணைந்தால் எப்படி இருக்கும்? அந்த வேலை நல்லபடியாக முடியும். அந்த வேலையால் கிடைக்கும் நன்மைகள் அதிகமாக பெறப்படும். அது இன்று உங்களுக்கு நடக்க இருக்கிறது.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கண்ணை மூடி இருக்கும்போது பல கஷ்டங்கள் வந்து உங்கள் பையில் அமர்ந்து விட்டது. நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் சில சோதனைகளை இன்று நீங்கள் சந்திக்க நேரிடும். கவனம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுக்கடுக்காய் பல ஆதாரங்களை எடுத்துக்காட்டி உங்கள் தரப்பு நியாயத்தை நிலைநாட்டுவதில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் கருத்து தவறு என்று உங்களை விட உயர்வான பலர் ஒருங்கிணைந்து உங்களிடம் மோதுவார்கள். அதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். செய்வன திருந்தச் செய்து இந்த புகழினை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் விருப்பம் நல்லபடியாக நிறைவேறும் நாள். நல்ல நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புடனும் மிகவும் கவனமுடனும் செயலாற்ற வேண்டும். ஏனென்றால் நீங்கள் சற்று அலட்சியமாக இருந்தால் விரும்பியது கைகூடாமல் போகலாம். உச்சபட்ச கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி இரண்டு வகைப்படும். ஒன்று எல்லோருக்கும் பயன் தரும் நன்முயற்சி, இன்னொன்று தனக்கு மட்டுமே பயன் தரும் ஒரு முயற்சி. இன்றைய தினம் நீங்கள் கையாள இருப்பது ஒரு நன்முயற்சி, அது வெற்றியை கொடுக்கும்.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மீண்டும் மீண்டும் செயல்படுகின்றீர்கள், முன்னேற்றம் கொஞ்சம் கூட இல்லை. இதனால் மனம் வெதும்பலாம் இன்று. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் சொல்லும் வாசகமெல்லாம் திருவாசகம். தேவையான கருத்துக்களை கேட்டார் உங்களை வணங்கும்படி சில கருத்துக்களை இன்றைய தினம் நீங்கள் சொல்லி பெருமைப்பட இருக்கின்றீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் இன்று தேவை. எதற்கு என்றால் உங்களது கருத்தை மற்றவர்களுக்கு புரிய வைக்க கூடுதல் முயற்சி தேவை. சரிவர புரியாமல் போனால் விட்டு விடுவார்கள். அந்த குறை வரக்கூடாது. மற்றவர்களுக்கு புரியும்படி நீங்கள் சொல்ல வேண்டும் இன்று. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது ஒரே ஒருவருடைய கண்களுக்குத்தான் தெரியும், உங்கள் கண்களுக்கு மட்டும்தான். இப்படி இருக்கிறது இந்த நாள். கவனம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு வீண் செலவு உண்டு. மற்றும் செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் நீங்கள் இன்று ஒரு நல்லதை ஒரு சிலருக்கு சொல்லுகின்ற வேலையில் ஈடுபட இருக்கின்றீர்கள் என்று காட்டுகிறது. கவனம் தேவை.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரயம். யாருடைய செலவால் அந்த செலவுக்கு பின் பல மடங்கு அதிகமான நன்மைகள் வருகின்றதோ அதெல்லாம் ஒரு சுப செலவுதான். இன்று அது போன்ற நன்மைகள் பல வருகின்றன உங்களுக்கு, நீங்கள் செய்யும் ஒரு சிறு செலவால். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.